பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. பொல்லா செல்லும் பாதையில் செல்லாதே, தீயோர் நடக்கும் வழியில் நடவாதே. Do not set foot on the path of the wicked or walk in the way of evildoers. நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு வசனம் பதினான்கு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து தீய வழியில் நடக்கும் பொல்லாத மனிதர்களை என்ன செய்துவிட்டார் என்று சொல்லாதீர்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவர். அவர் இரக்கம் எல்லையற்றது. பாவத்துக்கு மேல் பாவம் செய்து பாவத்தை பற்றி அச்சமில்லாமல் நேர்மையாக வெகுளியாக வாழும் மக்களை துன்புறுத்தி அழிக்க நினைத்தால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். பொல்லாத மனிதர்கள் செல்லும் தீய பாதையான அவர்கள் வாழ்க்கையே அவர்களுக்கு அழிவாக அமையும். நேர்மையாக நடந்தால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசிரை பெற்று வாழ்வில் உயர முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன். மோட்ச இராக்கினி தன்னை பாக்களால் போற்றுவோம். வாக்கோடே உள்ளம் சேர வந்தனம் சாற்றுவோம். ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன்.